தலைநகர் கொழும்பில் எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்கு எரிபொருள் நிலையங்களில் மக்கள் மிக நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். இதனால் பாரிய வாகன நெரிசல் ஏற்பட்டிருந்தது.
IOC இருக்குது தானே, அதுக்கு பெட்ரோல் கொடுக்குறாங்க, மற்றது கொடுக்குறது இல்லை. இன்னும் அங்கனைக்கு வந்து இவங்க அந்த நாட்டை விற்கிற மாதிரி ஒரு வேலை தான் செய்கிறது. இல்லை, இப்படி தானே நம்மளோட அரசாங்கம் வந்து மைந்தங்க இருக்கக்குள்ள ஒரு ஸ்ட்ரைக் அது இது ஒன்று இருந்தாலும் தடபாடுன்னு ஆமையால் போட்டு சரி செய்வாங்க. இந்த அரசாங்கத்தில் எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால் கூடிய சீக்கிரம் இவங்க இந்த ஸ்ட்ரைக்கை நிப்பாட்டினா வார எலெக்ஷன் தான் இவங்களுக்கு நல்லோம். இல்லாட்டி எந்த விதமான பிரயோஜனம் இல்லாத வேலைன்னு தான் இவங்க செய்கிறது.
இதேபோன்று வடக்கில் Killinochchi யிலும் மக்கள் பெட்ரோல் கொள்வனவிற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்தமை தமது கேமராக்களில் பதிவாகியது. மேலும் எரிபொருள் தட்டுப்பாட்டினால் மக்கள் பாதிப்படைந்திருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டிருந்தார். அதேவேளை நாட்டில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என்ற அச்சம் நிலவுகின்ற நிலையில் மக்கள் முண்டியடித்து எரிபொருள் கொள்வனவில் ஈடுபட்டு வருகின்றனர். மலையகத்தின் பல இடங்களில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் வாகனச் சாரதிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்து எரிபொருள் நிரப்பிச் சென்றதை அவதானிக்க முடிந்ததாக அங்கிருக்கும் எமது பிராந்திய செய்தியாளர்கள் குறிப்பிட்டிருந்தனர். மலையகத்தில் நுவரெலியா, ஹட்டன், தலவாக்கலை, நோர்வூட், மஸ்கெலியா போன்ற பல இடங்களில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசையில் சாரதிகள் காத்திருந்து எரிபொருளை பெற்றிருந்தனர். கனிய எண்ணெய் தொழிற்சங்க ஊழியர்கள் முன்வைத்த பல்வேறு கோரிக்கைகளுக்கு 3 மாத காலமாகியும் அரசாங்கம் இதுவரை தீர்வு வழங்காத நிலையில் இப்போராட்டம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.